மக்களே, இன்று ஏகாதசியை முன்னிட்டு இன்று சிதம்பரம் தில்லை கோவிந்தராஜ பெருமாள் தரிசனம், நடராஜர் தரிசனம் என்று சிறப்பாக ஓ இருக்கிறது. சிதம்பரம் தெற்கு சன்னதி, தெற்கு கோபுர வாசல், அற்புதமான வடிவமைப்பு, அழகா நல்லா கம்பீரமாக நல்ல சிற்பங்கள்லாம் நல்ல சிறப்பாக துவார பாலங்கள்லாம் இருக்கிறது. மக்கள்லாம் வருகை தந்து போகும் வண்ணமாக இருக்கிறார்கள். வந்து அதோ தெரிகிறது வந்து தட்சிணாமூர்த்தி ஆலயம். நல்ல ஒரு சிறப்பாக வந்து நல்ல ஒரு அற்புதமான வேலையில் நல்ல ஒரு அருமையாக நல்ல ஒரு காட்சி. சிதம்பரம் நடராஜர் ஆலயம் ஓ தெற்கு சன்னதி. இந்த ஏகாதசி முன்னிட்டு சிறப்பாக எல்லாம் வந்த வண்ணம் போகும் வண்ணமாக வரார்கள்.
வந்துட்டாரு வந்துட்டாரு காலையில வந்துட்டாரு.
வாங்க, தான்
ஆமா ஆமா, அதெல்லாம் உட்காந்து பாடுவான்.
வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சந்தோஷம், நல்லா இருக்கேன்.
சரியா. எங்க இல்லம்?
ஐயா நான் வந்து ஐயா வட வடத்துல ஐயா திருச்சி தானே?
ம மடத்தில். ஆ, திருச்சி.
ஐயா ஜோதிடர் தானே?
இங்கே இங்கே வந்து ஜோதிடர் தங்கம்ண்ணே. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் தெரியுது தெரியுது உங்கள்.
நல்லா நான் யாருன்னு தெரியுதா? புலிப்பாணி.
ஆ, தெரியுது தெரியுது. புலிப்பாணி இங்கே வந்து இருக்கீங்களா?
ஆ புலிப்பாணி புலிப்பாணி பரசுராமன்.
ஆ, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கிறேன்.
சரியா சரியா. மடத்துக்கு வாங்க இப்போ ஆதிரா அன்னைக்கு நான் வந்து பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க.
அப்புறம் ஆ அதுதான் நிச்சயமாக வரேன். நான் அங்கெல்லாம் எங்கே வர்றதில்லை. ஐயா அங்கே போனதுக்கப்புறம் நான் வர்றதில்லை.
ஆமாம் ஆமாம், யாரும் அப்படி தான் இருந்துக்கிட்டாங்க எல்லாரும்.
ஆ ஆமாம், யாரும் அங்கே போகிறதில்ல.
அவர் இருக்காரா என்னங்கிறதே தெரியல தெரியல.
ஐயா எங்கேயோ தெரியல தெரியல.
அஞ்சு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், சரி, சந்தோஷம்.
பார்ப்போம். சரி, பார்த்துக்கலாம்.
அதான் யூடியூப்பு பண்ணுறேன், வேறு இல்லை.
ம்,
சரி, அதான் ஒரு லைவ் போட்டேன்.
சரி சரி.
சரி, நல்லா நல்லா இன்னைக்கு நல்ல ஒரு கோயிலில் கொடியேறிருக்கு. இன்னைக்கு வந்து அற்புதமாக ஏகாதசி முன்னிட்டு மக்கள் அந்த வண்ணம் போக வண்ணமாக இருக்கிறாங்க. சிறப்பாக இந்த நல்ல ஒரு நேரடி காட்சி. எல்லாரும் அனுமதி இல்லை, அதனால மக்கள்லாம் சிவகஷேத்திரம் நல்ல அந்த கால பழைய கால சிற்பங்களோட சிவபெருமான் திருமண கோலத்தோட தட்சிணாமூர்த்தி அனைவர்களும் சிறப்பாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார்கள். இந்த ஏகாதசி முன்னிட்டு எல்லாம் சிறப்பாக அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அன்னதான கூடம். இது சில உணவுகள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா ஏகாதசி முன்னிட்டு ஒரு சிறப்பு இதுல பாருங்க, நேரடி ஒரு காணொலி இது. வந்து இதான் வந்து தட்சிணாமூர்த்தி, இது தட்சிணாமூர்த்தி. வாங்க வாங்க. இதோ தெரிகிறது நம்ம கோவிந்தராஜ பெருமானுடைய கருவறை இது. எல்லாம் மக்கள்லாம் விபூதி.
இப்ப எங்க எப்படி வழி இருக்கு?
இந்த ஏகாதசி முன்னிட்டு எல்லாம் இந்த இருபத்தி ஒரு காய்கறிகள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க மக்களுக்கு. எல்லாம் பாக்கெட்லாம் பொட்டலம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா எல்லா காய் இருபத்தோரு காய்கறிகள். இப்போ தம்பி ஐயப்பா,
பத்து ரூபாய்க்கு கொடுங்க, பத்து ரூபாய்க்கு. நாங்க வாங்கிட்டோம், நாங்க வாங்கல, கொடுங்க.
ஐயப்பா அப்புறம் எப்படி இருக்க? இது இன்னைக்கு ஏகாதசி முன்னிட்டு தம்பி ஐயப்பன் சிறப்பாக பூக்கடை நல்லா வச்சு மக்களுக்கு நல்ல ஒரு மலிவான விலையில எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க மக்களே. நல்ல ஒரு அற்புதமான நல்ல சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு நல்ல மலிவாக கொடுத்துட்டுருக்குறாங்க. அவருடைய சம்சாரம் அவங்க தான் மக்களே. நல்ல ஒரு அற்புதமாக இது நல்ல ஒரு இன்றைய ஏகாதசி முன்னிட்டு ரொம்ப சிறப்பான இது யூடியூப்பில் ஒரு லைவ்ல போயிட்டு இருக்கு. நல்லது நல்லதுப்பா, நல்லதுப்பா, ஆசீர்வாதம். நாடு கட்டினேன், நகரம் கட்டினேன், காடு கட்டினேன், பஞ்ச வனேஷம் சிவாய்.
பாருங்க பாருங்க, நல்ல ஒரு சிறப்பு. சரி வர ஐயப்பா வியாபாரத்தை பாரு. சிதம்பரம் நல்லா. சிதம்பரம்.